வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்துட்டு ராணி நர்சரி கார்டன் தான் வந்து வந்து பார்க்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மரக்கன்று அனைத்துமே வந்துட்டு கிடைக்கும். எல்லாமே வந்துட்டு குறைந்த விலையில் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஆண்டிமடம். ஆண்டிமடத்தில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ராங்கியம் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு இப்போ தயார் நிலையில் உள்ள வந்துட்டு முந்திரி கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் தான்.
அண்ணா ரோஸ் செடிலாம் எவ்வளோண்ணா?
நூறுரூவாயில இருக்குது, அறுபது ரூபா இருக்குமா. பெரிய பாக்கெட்னா நூறுரூவாம்மா. இதெல்லாம் நூறுரூவா. இந்த இது ஹைப்ரிடு செம்பருத்தி, இது நாட்டு செம்பருத்தி அங்கே இருக்குது.
நாட்டு செம்பருத்தி எவ்வளோண்ணா?
அது ஐம்பது ரூபா.
ஓகேங்கண்ணா.
இது நூறுரூவா. ஹைப்ரிடு.
அண்ணா இது முந்திரிலாம்
முந்திரிலாம் ஐம்பது ரூபாண்ணா.
ஐம்பது ரூபா.
அதெல்லாம் விஐபி தான்
என்ன ரகண்ணா?
விஐ த்ரீ
விஐ த்ரீ. ஆமாம். இதுண்ணா தென்னம்பிள்ளை?
தென்னம்பிள்ளை நாட்டுப்புள்ளண்ணா இரநூறுவா.
இரநூறுவாயா?